யாக்கோபும் அவன் குடும்பமும் தேவன் சொன்ன இடத்துக்கு போனாங்க. தேவன் அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. யாக்கோபு அங்க பெத்தேல் நு பேரு வைச்சான். ஏன்னா அங்கதான் தேவன் அவனுக்கு தோன்றினார். அதுக்கப்புறம் யாக்கோபும் அவன் குடும்பமும் பேத்தேலில இருந்து கிளம்பி எப்ராத்துக்கு போற வழியில இருந்தாங்க. அந்த போதுதான் ராகேலுக்கு வயிற்று வலி எடுத்து வேகமாக குழந்தை பார்க்கும் நேரம் வந்துடுச்சு. ராகேலுக்கு பிரசவ வேதனை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நர்ஸும் அவளிடம், பயப்படாதீங்கம்மா, உங்களுக்கு பின்னொரு பையன் பிறக்க போறான்னு சொன்னாங்க. ஆனா ராகேலுக்கு வலி அதிகமா இருந்ததால அவங்க உயிர் போக ஆரம்பிச்சுட்டது. அந்த பையனுக்கு அவள் பென் ஒனி நு பேரு வைச்சாங்க. அதுக்கு அர்த்தம் வலி கொஞ்சம் கூடாத ஆள் மாதிரி. ஆனா யாக்கோபு அந்த குட்டி பையனுக்கு பென்யாமின் நு நல்ல பேரு வைச்சாரு. அதுக்கு அர்த்தம் என் வலது கை பிள்ளை. ராகேல் அங்கதான் இறந்துட்டாங்க. அவளோட உடலை எப்ராத்துக்கு, அதுதான் பைத்தலெகேம் போகும் வழியில ஒரு இடத்துல புதைச்சாங்க. யாக்கோபு அங்க ஒரு கல்லை வெச்சு சின்னமா வைத்தாரு. அந்த கல்லு இப்பவும் ராகேல் கல்லுன்னு சொல்லுவாங்க. முழுப்பா சொல்லப்போனா ராகேல் குழந்தை பிறக்கும் போது வலியால இறந்துட்டாங்க. ஆனா அந்த குழந்தை யாக்கோபுக்கு ரொம்ப முக்கியமானவன். அவன் பேரு பென்யாமின். ராகேலுக்கு அங்க ஒரு நினைவு கல்லு வைச்சாங்க. இந்த கதையின் போதனை, அம்மாக்கள் நம்.